இதோட ஐம்பதாவது கடை ஏறி இறங்க அப்புறம் இந்த கடையிலாச்சும் வேலை எடுத்துட்டு தான் வீட்டை கால் எடுத்து வைக்கணும். அது கொஞ்சம் வீட்டுக்கு எடுக்க மாட்டாங்க. ஒத்துரையும் காணல. போஷா போஷா,
சில்லறல போயிட்டு புறவாங்க. ஆவுண்டா பொஸ்ஸா கிஸ்ஸான்ட்டு வந்துருவாரு.
என்ன போச்சா ஆகிக்கிறாரு? என்ன பார்த்தா அப்படியா நீ? நல்ல ஒரு ஆள் தானே.
என்ன அப்ப உங்களுக்கு நல்லா இருக்காது? கால் கையெல்லாம் நல்லா தானே இருக்கு. உழைச்சி சாப்பிடறதுக்கு என்ன பிரச்சனை?
ஓஹோ, நீங்க அப்படி விளங்கிட்டீங்க. கதியா கட்டு வாரவன் வாட்சி கட்டி மோதிரம் போட்டு இப்படி சேட்டு போட்டு ஜீன்ஸ் எல்லாம் போட்டு வருவானா? தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்க. இந்த போன் கடையில
ஓ கஸ்டமரா? சொரியா, ஏன் வெளியே நிக்கிறீங்க? வாங்க உள்ளுக்கு வாங்களேன்.
பரவாயில்ல பரவாயில்ல பரவாயில்ல.
வாங்க வாங்க, இருங்களேன், வாங்க, இருங்க இருங்க இருங்க.
நான் போன் கடை போன் கடையில நான் போன்
சரி போன் அனுப்பு, இருங்களேன், இருங்க
போன் கடையில நான் வந்தேன். நான் போன் ஒன்று
கொஞ்சம் இருங்க. முதல் ஊழ ஒன்று அடிப்போம், அதுக்கப்புறம் ஆறுதலா பேசுவோம்.
கூலா ஆ இல்ல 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 ஆ இல்ல ஆ சோறாவே சொல்லுங்க.
ஓ என்ன குடிப்போம்? டீயா இல்ல சோடா குடிமா? சோடா.
ஆ
ஹலோ, ஓ அவசரமா கடைக்கு ரெண்டு சோடா எடுத்துட்டு வா.
நான் எதிர்பார்க்கலையா?
சரி என்ன விஷயம், என்ன வந்து போன் எடுக்கியா? ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு நல்ல போன் ஒன்று வந்துருக்கு, புதுசு எடுப்புமா? அந்த மாதிரி போன்
ஐம்பதாயிரமா? ஐம்பதாயிரத்துல மொத்தமா பார்த்ததும் இல்லை, எத்தனை சைபர் கூட தெரியாது. அது போன் எடுக்க வரல. உங்களோட போன் கடையில வேலை ஏதாச்சும் இருக்க மாட்டேன் கேட்டுதான் வந்து என்ன கிடைக்குமா வேலை?
கொஞ்சம் இரு. ஹலோ, ஓ இல்ல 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 கொண்டு வர வேணாம், சோடா கேன்சலா வை வேணாம். சரி இப்ப சொல்லுங்க என்ன விஷயம்? இவரை நம்பி நம்ம சோடா ஆர்டர் ஓட்டு.
யாரடா பொம்பளை சப்பாத்தி இவிடத்தை?
சப்பா தெரிஞ்சுதான்.
ஆ சஜீர் வாங்க.
ஆ நட்போ
இந்த வாரம் போஷா சோக்கன ஆள் தண்ணியே கடைக்கு வேலைக்கு வர சொல்லி போடு, கடையை மூடி விட்டு போனா இங்க வாழ்க்கையில ஆயிரம் பிரச்சனை நடந்துட்டு நல்ல காலம் இப்ப கொஞ்சம் சமநிலையா வந்துரு. உங்களுக்கு என்ன செய்யணும்? ரீல் போடணுமா?
ஓ ஓ ஓ ஓ ஓ
ரீல் போடணுமா? கொஞ்சம் நில்லுங்க. ரீல் போடணுமா? என்ன செய்யணும்?
ஹலோ ஹலோ, கொஞ்சம் நீங்க இருங்க. அவர் யாருன்னு பேசிட்டீங்க?
அவன் எந்த கூட்டாளி?
இருடா மன்னிச்சுவா, அவன்ட ஒருத்த உண்டா இரியும் இரியும் போய் நீங்க இருங்க.
விட்றா, நான் கூட்டாளி ஆண்டா. சைத்தெல்லாம் சொல்றாவளே.
முதல்ல இன்டர்வியூ முடியல, அதுக்குள்ள இவ்வளவு குதிப்பு.
கூட்டாளியா
சரி விடு.
விட்ட ஷர்ட்டையும் பிச்சு கழுத்தையும் பிச்சிடுவான் போல. ஆ தம்பி என்ன இஞ்சால கடைசியா வந்தீங்க கடைக்கு, இன்றைய எல்லாம் பண்ணினேன், நாளைக்கு வந்துட்டு போனீங்க, அதோட பிடிச்சிக்கு மீதா தெரியும். ரெண்டு மூணு கடை தான். இந்த இப்ப நான் ஒவ்வொரு ஒரு கடையாக திரிகிறேன். எப்ப நான் உங்களுக்கு பொருள் வச்சுட்டு கரெக்டாக காசெல்லாம் கொஞ்சம் கலெக்ட் பண்ணி எடுத்துட்டு கட்டாருக்கு போய் கடை போனோம். என்ன விளக்கண்டா உந்த கடைக்கு வேலை கட்டு வந்த மாதிரி தம்பி வேலை கட்டு வந்திருக்கான். எனக்கு இப்ப இல்லைன்னு சொல்லி கேள ஒரு மாதிரி அருகே வேலை இருந்தா நான் ஒன்றும் கொஸ்டின் சொல்றேன், அப்படியே மெயின்டைன் பண்ணு. என்னத்தையாவது சொல்லி கலெக்ட் சரியா?
சரி பாப்போம், இவர மாதிரி எத்தனை ரூபா பார்த்துட்டான். சரி பாப்போம். ஆ தம்பி, சரி இவர் தான் போஸ். அந்த கடைக்கு மாட்டீங்களே இந்த கடைக்கு ரெண்டையும் ஒரே டைம்ல வந்துட்டு ரன் பண்ற கஷ்டம் தானே. அதனாலதான் அவர் அதை மூடினேன். இப்ப எல்லாம் ஓகே, அதுக்கு ஆள் எடுத்துட்டாரு. நீங்க என்ன காய்க்கிறா இருந்தாலும் இவர்கிட்ட காய்ச்சிக்கிட்டு இவர்கிட்ட கேட்டுக்கோங்க. இவர் ஓகேன்னு சொன்னா உங்களுக்கு வேலை ஆன் பண்ணோம்.
தம்பி கொஞ்சம் கிட்ட வாங்க. நீங்க அந்த கடை நம்மளோட ஹோட்டலுக்கு வந்தீங்க, வேலை கட்டு வந்தீங்க. நான் இப்படி புரட்டுவேன், கொத்தி புரட்டுவேன், அது இது அங்க இங்க ஆவுண்டீங்க. அடுத்த நிமிடம் தான் எனக்கு கடை மூடுற சுட்டி வச்சேன், நான் மூடிட்டேன். இப்ப இதுவும் நம்மளோட கடை தான், நம்மளோட பார்ட்னர் நம்மளோட கூட்டாளியை வச்சு செஞ்சுட்டீங்க. இப்ப நான் தான் இன்றைய பண்ண போறேன். என்ன மாதிரி போன் கடை விளக்கம்லாம் தெரியுமா, இல்ல போன் கடையில வேலை செஞ்சிருக்கீங்களா, இல்ல என்ன மாதிரி?
கொத்தி பிரட்டை எல்லாம் வைக்கிறீங்க, கண் பார்த்தா கை செய்யும் போச்சு. அங்க சென்ன முழக்கம் எள்ளுண்டா அந்நேரம் பெண்டு அதேதான் இங்கே போடு போடச்சுன்னா ரோடே போட்டுட்டு வருவேன் அப்படின்னா பாத்துக்கிறேன். இப்ப பாருங்க என்ன கேள்வி கேட்பீங்க, அதுக்கெல்லாம் டான் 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 பதில் சொல்லுவேன். கேட்டு பாருங்களேன்.
ஓமா அங்க சின்ன மாதிரி தான் நம்ம இங்கே சொல்றீங்க. நீங்க உங்களோட கதையை கேட்டா மனசுக்கு சும்மா ஈரல்ல தண்ணி பாயுது. ரைட், பிரச்சனை இல்லை, எல்லாம் செய்வீங்கன்னு கண் பார்த்தா கை செய்யுன்னு சொல்றீங்க. அப்படிப்பட்ட உள்ளதான் நம்மளோட கம்பெனிக்கும் நம்மளோட கடைக்கும் வேணும். ரைட், இப்போ உங்கள்கிட்ட நான் கொள்ள கேட்கறல, மூணே மூணு கேள்வி கேட்பேன். அதுக்கு சரியா நீங்க பதில் சொன்னீங்கன்னா நீங்க சொல்ற பதிலும் உங்களை கதையும் பேச்சு சரியா அமையுமா இருந்தா நீங்க உங்களுக்கு பர்மனன்ட் வேலை,
இப்படிதான் அந்த கடையில இங்க இருந்து கடை மூடி கிடக்கு, இங்க இந்த கடையில இப்படி ஏரியா.
மாசம் மாசம் சம்பளம் கூடுபடும். சரியா? மூணுக்கு மூணு கேள்விதான். முதல் கேள்வி, இப்ப நானும் இல்லை அவரும் இல்லை, கடையில நீங்க மட்டும்தான் இருக்கீங்க. போனை பார்த்துட்டோ இல்லை தொடச்சிக்கிட்டோ வேலை செஞ்சுட்டு இருக்கீங்க. ஒருத்தன் அவசர அவசரமா ஓடி வந்து எனக்கு ஒரு ரீலோட் போடணும் அவசரமான்னு சொல்றான். அப்ப நீங்க என்ன செய்வீங்க?
குட் கொஸ்டினா, நான் எதிர்பார்க்கல. முதல் கேள்வி இப்படி ஈஸியா இருக்குன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. எப்படி சொல்லுன்னு மட்டும் பாருங்க. இந்த சிம்மு சிம்மு இருக்கே சிம்மு, அதுல ஏர்டெல், டயலாக், ஹச், மொபிட்டல்னு சொல்லி நாலு வகையான நெட்வொர்க் இருக்கு. அதே மாதிரி எங்களை பொசுக்கிட்டையும் இதுக்கு எல்லாத்துக்கும் அனுப்புறதுக்கு நாலு வகையான போன் இருக்கு. இதுல எந்த நம்பருக்கு எப்படி அனுப்பணும் எனக்கு ஒன்றுமே தெரியாது.
ம்
அதனால போயிட்டு பின்னரம் வாங்கன்னு சொல்லுவேன், இல்லாட்டி வேற எங்கான கடையில போடுங்கன்னு சொல்லுவேன். எப்படி?
சிங்சான் சரிம்பி, முதல் கேள்வியை விடுங்களேன். ரெண்டாவது கேள்வி, இப்ப நானும் இவரும், இவரு ஒரு வேலையை ஆஸ்பத்திரி போயிட்டாரு, இல்லாட்டி வேற எங்கேயும் போயிட்டாரு. எனக்கு கோளுன்னா சாப்பிட போயிட்டாரு. இப்ப நீங்க மாட்டேங்க, இன்னொரு ஆள் வாராரு. வாரவர் என்ன போனுக்கு பெக்கவர் மாத்தம் கேட்காரு. அப்ப என்ன செய்வீங்க?
இதுக்கு எப்படி பதில் மட்டும் பாருங்க, தூள் கிளப்புவேன். கொண்டு வந்தோடனே போனை வாங்கி வளைச்சு வளைச்சு கவரை பார்த்து போட்டு கொண்டு வந்த போனுக்கு கொஞ்சம் கவரே இல்லைன்னு சொல்லி வேற கடையில பாருங்கன்னு அனுப்புவேன். எப்படி?
சரி, ரெண்டாவது கேள்வியை விடுவோம். இப்ப மூணாவது கேள்வி கொஞ்சம் காது கொடுத்து கேளு சரியாம்பே. இப்ப நானும் வரல அவரும் வரல, நீ தான் வந்து கடை திறக்கா. உன்னை முதலாளா வந்து கடை திறக்கத்தான் நான் வேலைக்கு எடுத்த. இப்ப நீ வந்து கடை திறக்கா, துறக்கக்கூடிய ஒருத்தன் ஓடி வாரான், போஸ் இந்த டிஸ்பிளே கொஞ்சம் மாத்தி தாங்க போஸ், கொஞ்சம் அவசரமா தாங்க போஸ்ன்னு கேட்கான். இப்ப நீ என்ன செய்வா?
எல்லா கேள்வியும் விட கொஞ்சம் கஷ்டமான கேள்விதான். நீங்க நேரம் வர மாட்டீங்க. கஸ்டமர் அவசரத்துல வரவன் காத்திருக்க மாட்டான், அவனோட திருப்தியும் முக்கியம். உம் போன் கலர் சாவி ஷர்ட் எங்க இருக்குன்னு தெரியாது. இதே வேகத்துல முன்னுக்கு இருக்குது. அங்க திரும்பி பாருங்க, ஐ ஸ்டோர் ஒரு கடை இருக்கு. அந்த கடைக்கு போய் கொடுத்தீங்கன்னா அவசர அவசரமாய் தருவான், கொல்ட்டி அவன் இருக்கும், அங்க போங்க அப்படின்னு சொல்லுவேன். எப்படி? என்ன போஸ் கடும் கோகாதி பாரோ, சாமான்லாம் பறக்குது.
என்னடா இவன் எம்எல் இப்படி மாட்டிட்டு கூட போயிட்டான். என்னத்தை சொல்லி சமாளிக்கலாம்? ம்
அதெல்லாம் விடுங்க. இன்றைய நான் பாஷா ஃபெயிலா வேலை கிடைக்குமா கிடைக்காதா?
இல்லை, நீங்க கேள்விக்கெல்லாம் சரியா தான் பதில் சொல்லியிருக்கீங்க. உங்களுக்கு வேலை கன்ஃபார்ம் தான் நினைக்கேன்.
சந்தோஷம்.
ஆனா என்னன்னா உங்களுக்கு இமெயிலுக்கு ஒரு மெசேஜ் வந்து வரும். அந்த மெசேஜ் வந்ததுக்கு பிறகுதான் நீங்க வேலையில வந்து ஜாயின் ஆகலாம். நீங்க எதுக்கும் உங்களோட போனை செக் பண்ணி பாருங்க, சரியா? செக் பண்ணிட்டு ஓகேன்னு சொன்னா எடுத்துட்டு வந்தீங்கடா. சரி. என்ன இன்னும் போகலையா? என்ன யோசிக்கிற?
இல்ல யோசிக்கிறாரு இல்ல, ஜிமெயில வந்து சொன்னீங்க, பிஎம் கொண்டு வருவானா இல்ல போஸ்ட் ஆபீஸ்ல போய் பார்க்கணுமா?